Hello guys, இன்னைக்கு வந்து எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி. செகண்ட் இயர் முடிச்சு தேர்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணியாச்சு வெற்றிகரமாக. அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஏற்காடு போயிட்டு இருக்கோம். ஃப்ளவர் ஷோ போட்டிருக்காங்க, மேலே போய் பார்க்கலாம். டாட்டா பாய் பாய்.
ஓகே காய்ஸ், போகிற வழியில் பார்க்கலாம். டாட்டா பாய் பாய். இவளை கட்டி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ப்ரோ. ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஓகே, எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Bye bye.
ஆயா டாலர்களே, தோழிகளே, ஜாலியாக வெட்டிங் டே அன்னைக்கு ஏற்காடு போக போகிறோம் கைஸ். எப்படி என் கூட ரெண்டு வருஷம் வாழ்ந்த?
ஏன் தெரியல போறேன்.
அதான் பாரு தெரில.
ஏன் போற தெரியல.
கல்யாணம் ஆனவங்க யாராவது பார்த்துருந்தா சொல்லுங்க கைஸ், எப்படி ரெண்டு வருஷம் ஒருத்தர் கூட இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன குஷ்டங்கள் கஷ்டங்கள் சந்தோஷங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏய் ஆல்ரெடி மைலேஜ் வராதுடா, ஏன்டா நீங்கள் வேற போட்டுட்டு உருட்டுறானுங்க ப்ரோ. உருட்டே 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 உருட்டே. முதல் பெண்டே
கார் பின்னாடி தான் போகணுமா?
கார் பின்னாடி தான் போகணுமா? இல்லை அந்தாண்ட தான் வண்டி வச்சுனே தெரியாதுடி. அவனுங்க மேலே எதையும் ஏற்றிட்டு போகிறானுங்க. குப்பை வண்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல, ஜெனரேட்டர்.
ஜென்ரேட்டர் மாதிரி தான் இருக்குது. இங்கே மேலே இருக்கிற இடத்துலேருந்து கரண்ட்டு தயாரித்து நம்ம வீட்டில் யூபிஎஸில் வந்து லைவ் போகும்போது டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, நம்ம கரண்ட் சப்ளை கொடுக்க போகிறாங்க. ஆத்தா அந்தாண்ட எதுவும் வந்துடக்கூடாது ஆத்தா. பா பைக்குக்கு வந்து கட்டணம் இல்லை, கட்டணமில்லா வந்து ஏற்காடு. இத்தனை வருஷமா என்கிட்ட இருந்து காசை முழுங்கிட்டு திடீர்னு காசு இல்லைன்றான் ப்ரோ. நினச்சி பாரு. பஸ் காரெல்லாம் வரிசையாக நிற்க வச்சு பிடிக்கிறேன் பார்த்தியா? அப்படியே அப்படியே வரிசையாக நிற்கிது பார்த்தியா? ஏடு ஐம்பது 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 ஐம்பதே.
என்னடா காசு வாங்குறான்?
நமக்கு காசு இல்லை, பைக் வண்டி.
போயிட்டு போயிடலாம்.
ஏதோ ஐம்பது ரூபா கொடுங்கம்மா. ஏ ஐம்பது ரூபா கொடுன்னு சொன்னா நீ வந்துட்டேன். ஐம்பது ரூபா கொடுங்கன்னு சொன்னா நீ வந்துட்டேன்.
போலீஸ் தாண்டிட்டோமா?
இல்லை அங்கே தான் வா, பார்த்துக்கலாம் வா, இங்கே தான். ஐயோ ப்ரோ புதுசாக போட்டிருக்காங்க ப்ரோ, சேர்வராயன் ஹில்ஸ் அப்படின்லாம் போட்டு போட்டிருக்காங்க. பா சிலு சிலுன்னு இருக்குது ப்ரோ. கிளாரிட்டி கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆக்ஷன் கேம் அவ்வளோதான் இருக்கும். போதும் போதும், ஃபுட்டேஜ் தெரிஞ்சால் போதாதாடா. ப்ரோ இது ஆக்சிடென்ட் ப்ரோ, கட்டு கடங்காத. ஏய் டிரைவருக்கு என்னாச்சு? மரம் கிளை உடஞ்சி விழுந்து அடிச்சிச்சுடி.
கிளம்பி விட்டு போட்டு போகலாமா?
இல்லை இல்லை அது கிளைய உடச்சி வச்சிருக்காங்க, ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது. ஓகே காய்ஸ், இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னு நமக்கு நீங்கள் தான் காய்ஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு நல்லபடியாக போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வேண்டிக்கிறாங்க. இங்கே பாருங்க காய்ஸ், உங்கள் குடும்பத்தினர்கள்லாம் இங்கே தான் இருக்காங்க.
என்ன காலேஜ் இருக்க?
Gubri ஃபேமிலி, கு Gubri ஃபேமிலியெல்லாம் இங்கே தான் இருக்குது.
வண்டி ஓட்டிட்டு எல்லாம்
ஏய் இங்கே பாரு உங்கள் அப்பா, ஏ இங்கே பாரு, ஏ அது ரிலேட்டிவ்ஸ்லாம், ஏ உங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் இங்கே தான் இருக்கு பாரு. ஏ இங்கே பாரு எங்கள் அக்கா. ஏய் ஆ
என்ன சொல்லுவாங்க?
ஏய் எங்க பாரு நீ.
ஐயோ,
ஏ அங்க ஒரு குட்டி பாத்தியா?
பாத்துட்டாங்க.
ஏய் எங்கடா வண்டி ஓட்டுறேன்னு கேட்டுக்கிட்டா காய்ஸ், வழக்கு கொடுத்த லைசன்ஸ் ஜிடிஏல தான் வண்டியை ஓட்ட எடுத்துக்கிட்டோம்.
ரெண்டு காலம் வந்துட்டா வளைஞ்சு ஆர்சி
இரண்டாவது பெண்டை. ஏ பெண்டை தண்ணி ஊற்றிட்டே போயிருக்கானுங்க. எப்பறம் நான் படுத்து படுத்து வளைப்பேன்? அம்மா பாத்தியா வழுக்குது. ஊ தலை பஸ்ஸு மேலேருந்து தான் வந்துட்டு இருக்குது. இவ்வளோ நேரம் நான் கீழே இருந்தா வந்துட்டு இருக்கோன்னு நினச்சேன். ஏ பாடுறா ரோலரு, இது எதுக்கு தெரியுமா? அப்படி அடித்தா சரசரன்னு அதுலேயே தள்ளி விட்டுருந்தாண்ட. ஏ ப்ரோ நல்லது ப்ரோ, ஜிடிஏல பார்த்துருக்காத நான். மூன்றாவது பெண்டு.
வீரன் வீரன் வாஞ்சிநாதன் வளைவு.
ஆமாம் பார்த்துக்கோ.
இரவுங்கியர் போட்டோம்னா நல்லா போகும்.
ஏய் ஷார்ட் வளைவு தான்டா ஏறுடா அப்பா.
வ உ சிதம்பரநாதர் வளைவு.
ஃபோர் இன்ட்டு ஃபோர் டிரைவு போடு, நாலு டயருமே சுத்தம். இவன் உருப்படவும் மாட்டான்டி, உருப்படவும் விட மாட்டான்டி அந்த கேசரி இவன்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் வளைவு.
வீரபாண்டிய கட்டபொம்மன் வளைவு. டே டே அப்பா, யாரு ப்ரோ அவன்? அப்பா மரம் சாஞ்சு போச்சு கைஸ். என்னடா எல்லாம் சாஞ்சு போயே கிடக்குது. அவன் வண்டி பாதியிலே விட்டான் பாத்தியாங்க. ஏய் இவன் என்னடா ஆறு அடிச்சே சாவறான். பா எட்டாவது பண்றி எப்பயாச்சும் குளிர் காற்று லைட்டாக அடிக்குது. இந்த இடத்துல தான் உள்ள ஒரு சர்ச் இருக்கும்.
தந்தை பெரியார் வளைவு எட்டாவது பெண்டு.
இந்த சர்ச்சுக்கு பின்னாடி போனால் ஒரு ஃபால்ஸ் இருக்குது. என்ன எல்லாம் ஹைவே டிபார்ட்மெண்ட்டாக இருக்குது ப்ரோ. எல்லாம் சரிஞ்சு போச்சு ப்ரோ. ஏய் ஏன் இப்படி எல்லாம் சரியுது? பதினாறாவது பெண்டு காய்ஸ், பதினாறாவது பெண்டு.
சேரன் செங்குட்டுவன் வளைவு.
சேரன் செங்குட்டுவன் வளைவு வளைஞ்சிட்டா போச்சு.
பதினாறாவது பதினெட்டாவது.
எங்கே குழி நோண்டி வச்சிருக்கானுங்க பார்த்தியா ப்ரோ? என்ன ப்ரோ இது, ஏற்காட்டின் அழிவு காலமா? இந்த இடத்துல ஒரு தண்ணி வரும்டி. இப்போ பயமாயிடுச்சுடி, ஏதாவது சரிஞ்சு விழுந்துச்சுன்னா.
அதுக்குதான் பொறுமையா
விழுந்தாலும் பொறுமையாக வந்தால் தப்பிக்கலாமா?
பாண்டிய நெடுஞ்செழியன் வளைவு தெரிஞ்சதெல்லாம் சரியுதுங்க.
கரிகால சோழன் வளைவு.
சரிகால கரிகால சோழ வளைவா?
கரிகால சோழன்.
இன்னும் ஏழே ஏழு பெண்டு தான் கைஸ், போயிடலாம். இருபதாவது பெண்டு மட்டும் கொஞ்சம் தூரமாக போகும். பாரு, இருபதாவது பெண்டு தாண்டி ஏற்காடுக்கு போகும்போது மட்டும் கொஞ்சம் தூரமாக போகும். பார், do not disturb wild animals, என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் பதினஞ்சாவது வளைவு, பதினேழாவது வளைவு, திருவள்ளுவர் வளைவு.
திருவள்ளுவர் வளைவு.
எத்தனா பதினேழாவது வளைவா?
ஆ,
இன்னும் மூணே மூணு பெண்டு தான் கைஸ், போயிட்டோம்.
டிராஃபிக்.
டிராஃபிக்லாம் இல்லை,
கபிலர் வளைவு.
கபிலர் வளைவா?
ஆ,
எதை கட் பண்ணுறது எங்கே எடிட் பண்ணுறதுனே தெரியல கைஸ்.
ஒரே குழப்பமா இருக்கு.
ஆ அதான் ஜாலியாக போகிற வாக்கில் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போடு போட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். ஆனால் நாட்டுண்ணா Not not not
பேக்கோட லேசில் டயர்ல மாட்ட போகுது. அதான் பேக்கோட லேசில்.
பத்தொம்போது இருபதாவது பெண்டு, பத்தொம்போதாவது பெண்டு பார்க்கவே இல்லடி நானே.
ஐயோ, நானும் பார்க்கல.
இவனுங்க டிராஃபிக் வச்சுட்டு எங்கே போய் பத்தொம்போதாவது பெண்டு பார்க்குறது? இருபதாவது பெண்டு வந்துவிட்டது கைஸ். இருபதாவது இந்த பேரிகேட்டில் ஒளிஞ்சிச்சு, நான் பார்த்துட்டேன். தெரியலையே, பாடி கேமில் வைக்கணும், பாடி கேம் யூஸ் பண்ணணும். இதை நெஞ்சில் வைக்கணும் கேமை, ஹெல்மெட்டில் வைக்கக்கூடாது.
ஓ,
அந்த அளவுக்கு வசதின்னு தான் நான் ஏன்டா இப்படி இருக்கேன்? நானே ஆறாயிரம் ரூபாய்க்கு கேமரா வாங்கி, ஆ மவுண்ட் வேற ஒரு நானூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கி, வண்டிக்கு பெட்ரோல் போட்டு ஏதோ காலங்கத்தால எந்திரிச்சு கல்யாண நாள் அதுவுமா ஜாலியாக வரலான்னு பார்த்தா இவங்க ப்ரெஷரே ஃபுல்லாக மண்டியில் இருக்குது. ஏற்காடு வந்தாச்சு, நேராக புரோட்டா சாப்பிட்டு. ரோடு கிராஸ் பண்ணும்போது பார்த்து கிராஸ் பண்ணு சரியா? ஜிடிஏல உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தது இல்லையா?
என்னங்க வீட்டுல சொல்லிட்டீங்களா? எட்டாவது கோடை
நாற்பத்தி எட்டாவது கோடை விழா.
இதுதான் நான் வெளியே
சரி வாங்க கைஸ், இப்போ நம்ம போய் பக்கோடா பாயிண்ட்ல பக்கோடா சாப்பிட போகிறோம். பக்கோடா
நீ என்ன மேட்ச் இல்ல
ஒயின் ஷாப்பு கிருவா
கட்டிங் போடலாமா?
கட்டிங் போடலாமா? கேட்குறா பார்த்தீங்களா கைஸ், மொட்டாட்டி கட்டிங் பண்ணலாமா? ம்
என்ன
மேகி இருக்குடின்னு கைஸ் பக்கோடா பாயிண்ட் வந்துட்டோம்.
ஒண்ணு வச்சுட்டு
குண்டு குரங்கு ஏய் அழகா இருக்கேன், மூஞ்ச காட்டு காட்டு மூஞ்ச. யாரோ போனு மேகி கடைக்கு தானே போவ,
இல்ல,
மிளகா கடைக்கு போய் புரியுதா?
பார்த்துட்டு வரலாம்.
பார்த்துட்டு வரலாமா? பேக் மாட்டிட்டு காலையில வந்துட்டாப்பா. ஓரக்கட்டை
நிஜமா அங்கே பாரு, எவ்வளோ வாங்க போகுது கிருபா. எங்கே மேகி சாப்பிட வரேன்?
கடையில் கடையில்
கடையிலையா?
இங்கே சாப்பிடலாமா?
ம் காலங்காத்தால ஏழரை மணிக்கு பாத்தியா நூடுல்ஸ் சாப்பிட்டியா?
இப்படி எடுத்துக்கணும், இப்படி எடுத்துக்கணும், இப்படி எடுத்துக்கணும்,
ஆ எடுத்துட்டு ஃபஸ்ட்டு நீ எடுறி, அப்புறம் எடுத்துக்கணும்னு சொல்லு.
இப்படி எடுத்துக்கணும். உனக்கோசம்
அப்படிலாம் சாப்பிடாது, அப்படியே தட்டில் நாக்கு போட்டுட்டு சொல்லிட்டு எடுத்துடணும். மூக்கில் அடிச்சு மாம்பெரிய வாய் ஹைட்டா போச்சு. ஆய் ஏ உனக்கு மட்டும் ஹைட்டா போகுது. ஹே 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 அப்படியே வா. ஏ இங்கே மாதிரி வயலட் கலர் போ. ஏ ரெட்டு கலர்ப்பா. அவர் violet colour.
எதையும் தொடக்கூடாதுன்னு தான் கயிறு கட்டி வச்சிருக்காங்க.
Pikachu. This is back side of Pikachu. Pika Pika Pikachu. ஏ போடு, செம்மையா இருக்கு கிருபா. போ போ போ. என்ன தெரிகிறது? போ, அப்படியே போ, சுத்திட்டு வெளியே கிளம்பு. ஏதோ போட்டிருக்காங்க பாரு, இங்கே போய் தான். குட்டியா இருக்கு. ஏ அங்க பாரு உட்காந்துட்டு இருக்க கிருபா,
என்ன பாலா அப்படி சொல்றாங்கன்னா மேல ஏறி உட்காந்துக்கலாமா?
வாயில ஏண்டி வச்சுட்டு இருக்க? ஆ
ஏ அழகா இருக்கடா.
உன்ன மாதிரியே முட்டை கண்ணு போட்டு ஜாலியா இருக்குது பாரு.
கிருபா மான், நீ சொல்லணும் மான்.
ஃபைவ் ஹவர் கொடுத்துருக்காங்க. அது என்ன முயலா?
முயல் ரீ இது. ஆ அதான் முயல்.
இது
நம்மனா தான்.
நம்மளாதான் ஃப்ளவர் ஷோக்குள்ள விடுவேன்னாங்க.
ஆமாம், அப்பெல்லாம் இல்லை.
எங்க ஒரு புலி எட்டி பாக்குது.
ஐம்பது ரூபா காசு கொடுத்தது அதான் நீ வரத்து.
இங்க பாரு, அது என்ன
காண்டாம இருக்க நீ.
காண்டாமிருகமா? சரி ட்ரை பண்ணிருக்காங்களே. யானை அழகா இருக்குடா, ஃபுல்லா ரோசா வச்சு.
அது யானை பேர் பாம்பு
எங்க பாம்பு? ஆமா அது ஏய் என்ன தலை மட்டும் தெரியுது.
மறைஞ்சிருக்கு.
ஓ வாலெல்லாம் உள்ள இருக்கா?
மரத்துக்குள்ள இருந்து மரத்துக்குள்ள இருந்து வெளியே வருது.
நடிக்க.
யானை ரோசா பூ யானைடி. ஹலோ காய்ஸ், இதோட ஏற்காட்டுக்கு டாட்டா சொல்லியாச்சு. டாட்டா சொல்லி ஏற்காட்டுக்கு.